சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. இதே ஒரு பெரிய ஒர்க் அவுட் மாதிரி ஆயிடுச்சு. <laughs> இப்போ அரைக்கீரை கடையல் ரெடி. இதை வலிச்சு போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
பருப்பு போடாத கீரை மசியல் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல தாளிப்புக்கு கடுகு, கடுகு பொரியுது. கால் தேக்கரண்டி சீரகம், கருவேப்பிலை, இதோட ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு எப்பவும் போல் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளி இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. மூடி போட்டிங்கன்னா டூ மினிட்ஸில் வதங்கிரும். Medium heat. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ட்ரை மசாலா தான், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு ஒன் மினிட் நம்ம மூடி போட்டுடலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக மசிஞ்சிருச்சு. வாவ், நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கீரையை ஆட் பண்ணிடலாம். ஒரு கட்டு அரைக்கீரையை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஆஞ்சி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தலைக்கு மேலே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த கீரை வேகட்டும். கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே வத்திரும். மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பாருங்க. இப்போ சூப்பராக ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே வத்திருச்சு பாருங்க கீரை. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இந்த சூட்லேயே வேகட்டும். வெந்தோடனே கடைஞ்சிடலாம். இப்படி தக்காளி போட்டு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் கைஸ். இப்போ திறந்து பார்க்கலாம். கீரை ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ இதை மத்து போட்டு கடைய வேண்டியது தான்.
சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. இதே ஒரு பெரிய ஒர்க் அவுட் மாதிரி ஆயிடுச்சு. <laughs> இப்போ அரைக்கீரை கடையல் ரெடி. இதை வலிச்சு போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான்.